சற்று முன் வெளியான தகவல். வீட்டிற்கே வரும் ரேஷன் பொருட்கள். தாயுமானவர் திட்டத்திற்கான வயது வரம்பு குறைந்துவிட்டது. தமிழக அரசு ஒரு முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. அதை பத்தா பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீட்டிற்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகிக்கும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்திற்கான வயது வரம்பை எழுபது வயதிலிருந்து அறுபத்தி ஐந்து வயதாக தளர்த்தியது தமிழ்நாடு அரசு. முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்தை கடந்த ஆகஸ்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். திமுக தலைமையிலான அரசு மக்கள் நலன் சார்ந்து பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. முதியோர், மாற்றுத்திறனாளிகள், திருநர்கள் என சிறப்பு பிரிவினருக்காக பல்வேறு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் ஒன்றாக சிறப்பு கவனம் தேவைப்படும் எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு ரேஷன் பொருட்களை நேரடியாகவே அவர்களின் இருப்பிடத்திற்கே சென்று விநியோகிக்கும் தாயுமானவர் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முதலமைச்சரின் இந்த தாயுமானவர் திட்டத்தை கடந்த ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் இல்லங்களுக்கு நேரடியாக சென்று குடிமை பொருட்கள் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தாயுமானவர் திட்டத்திற்கான வயது வரம்பை எழுபதிலிருந்து அறுபத்தி ஐந்து ஆக தளர்த்தி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த தாயுமானவர் திட்டத்தின் வாயிலாக எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை கொண்ட பதினைந்து லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு குடும்ப அட்டைகளில் உள்ள இருபது லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு பயனாளர்களுக்கு பயனாளர்களும் தொண்ணூற்றி ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது குடும்ப அட்டைகளில் உள்ள ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு மாற்றுத்திறனாளிகளும் என ஆக மொத்தம் பதினாறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூணு குடும்ப அட்டைகளில் உள்ள சுமார் இருபத்தி ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து பயனாளிகள் பயனாளிகளுக்கும் அவர்களின் இல்லங்களுக்கே ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த தாயுமானவர் திட்டத்திற்கான வயது வரம்பு எழுபது வயதிலிருந்து அறுபத்தி ஐந்து வயதாக தளர்த்தப்பட்டுள்ளதால் இன்னும் கூடுதலான மக்கள் பயன்பெற உள்ளன.
மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், அமலுக்கு வந்தது புதிய விதி. இனி கார் ஓட்டணும்னா இந்த கேஒய்பி அவசியம். இது எங்கெல்லாம் கட்டாயம் என்று உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வாகனங்களுக்கு கேஒய்பி புதுப்பிக்க வேண்டியது கட்டாயமாகி உள்ளது. ஃபாஸ்டேக்கை சீராக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட இந்த கேஒய்பி நாடு முழுக்க வாகனங்களை வைத்துள்ளவர்களுக்கு நவம்பர் ஒன்று முதல் இது அமலுக்கு வந்துள்ளது. அதாவது தற்போது வாடிக்கையாளர் குறித்த தகவல்களை கேஒய்சி அவ்வப்போது புதுப்பிக்க வேண்டியது பல பிரிவுகளில் கட்டாயமாக உள்ளது. இந்த வரிசையில்தான் வாகனம் குறித்த தகவல்களை தெரிந்து கொள்ளும் கேஒய்பி என்ற புதிய நடைமுறையும் அமலுக்கு வந்துள்ளது. இந்த ஃபாஸ்டேக் முறைகேடுகள் அதிகரித்ததே இந்த புதிய நடைமுறைக்கு காரணமாகும். ஆகையால் சில லாரி ஓட்டுநர்கள் கார்களுக்காக ஃபாஸ்டேக்கை பயன்படுத்தி சுங்கச்சாவடிகளில் குறைவான கட்டணத்தை செலுத்தி வந்தன. இது போன்ற சிக்கல்களை சமாளிக்க ஒரு நாடு தழுவிய பாதுகாப்பை உருவாக்குவது அவசியமானது. இதன் விளைவாகவே இந்த கேஒய்பி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் முப்பத்தி ஒன்று முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ள இந்த கேஒய்பி நடைமுறையில் கீழ் அனைத்து ஃபாஸ்டேக் பயனர்களும் தங்கள் வாகனம் மற்றும் பதிவு சான்றிதழ்களின் படங்களை சமர்ப்பிக்க வேண்டும். இதன் மூலமாக இந்த ஃபாஸ்டேக் சரியான வாகனத்துடன் இணைக்கப்பட்டுள்ளதா என்பதை சரிபார்க்க முடியும். தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின், அதாவது என்ஹெச்ஏஐ, இந்த திட்டத்தை தேசிய பணப்பட்டுவாடா கழகம் அறிவித்துள்ளது. மோசடிகளை தடுப்பதே இதன் முதன்மை நோக்கமாகும். இது ஒருமுறை மட்டும் செய்யக்கூடிய செயல்முறை அல்ல. ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கும் இந்த சரிபார்ப்பு மீண்டும் செய்யப்பட வேண்டும். இதனால்தான் தவறுகள் எப்போதும் புதுப்பிக்கப்பட்டு இந்த ஃபாஸ்டேக் முறைகேடுகளை தடுக்க முடியும் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றன. ஆகையால் ஒரு அரசு அதிகாரி இது குறித்து விளக்கமளிக்கையில், சிலர் தங்கள் ஃபாஸ்டேக்குகளை வாகன கண்ணாடியில் ஒட்டாமல் பைகளிலும் பணப்பைகளிலும் வைத்திருந்தன. இதனால் முறைகேடுகள் அதிகரித்தன.
கார்களுக்காக வழங்கப்பட்ட ஃபாஸ்டேக்குகள் லாரிகளில் பயன்படுத்தப்பட்டு குறைந்த சுங்க கட்டணம் செலுத்தப்பட்டது. இந்த கேஒய்பி இந்த வகையான முறைகேடுகளை முடிவுக்கு கொண்டு வரும் என்றார். ஆகையால் இந்த ஃபாஸ்டேக் பயன்பாட்டை அதிகரித்து சுங்க கட்டண வசூலை டிஜிட்டல் மயமாக்குவதே இதன் முக்கிய நோக்கம் என்பதால் வங்கிகள் ஃபாஸ்டேக் வழங்கும் போது சற்று அலட்சியமாக இருந்திருக்கலாம் என ஒரு ஆதாரம் தெரிவித்தது. இந்த கேஒய்பி ஆனது இந்த முறைகேட்டை சரி செய்யவும் பிரச்சனைகளை சீராக்கவும் உதவும் என்று அதிகாரிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். சாலை போக்குவரத்து அமைச்சகத்தின் அதிகாரி ஒருவர், வாகனங்கள் நிறுத்தவோ வேகம் குறைக்கவோ தேவையில்லாத தானியங்கி சுங்க கட்டண முறையை, அதாவது எம்எல்எஃப்எஃப், நாங்கள் அறிமுகப்படுத்த உள்ளோம். இதற்காக ஃபாஸ்டேக் சரியான வாகன வகைக்கு ஒதுக்கப்பட்டு பொருத்தப்பட்டிருப்பதும் அது செயல்படுவதும் மிக முக்கியம் என்று கூறினார். ஆகையால் அடுத்த நான்கு முதல் ஐந்து ஆண்டுகளில் நான்கு அல்லது அதற்கு மேற்பட்ட வழித்தடங்களை கொண்ட அனைத்து தேசிய நெடுஞ்சாலைகளையும் எம்எல்எஃப்எஃப் சுங்க கட்டண முறைக்குள் கொண்டு வர அரசு திட்டமிட்டுள்ளது. இதனால் ஒரு வாகனத்திற்கு ஒரு ஃபாஸ்டேக் என்பது மிக முக்கியம் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஆகையால் இந்த என்பிசிஐ வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையின்படி அனைத்து ஃபாஸ்டேக்குகளும் கேஒய்பி விதிமுறைகளுக்கு இணங்க வேண்டும். இந்த செயல்முறை ஃபாஸ்டேக்கை தனித்துவமான வாகன பதிவு எண் விஆர்என் மற்றும் சேஸ் எண்ணுடன் இணைக்க வேண்டும் என்பதை கட்டாயமாக்குகிறது. இந்த ஃபாஸ்டேக் வழங்குநர்கள் ஒரு வாகனத்திற்கு ஒரு ஃபாஸ்டேக் என்ற கொள்கையை பின்பற்ற வேண்டும். மேலும் ஐந்து வருடங்களுக்கும் மேலான அனைத்து ஃபாஸ்டேக்களையும் மாற்ற வேண்டும் என்று கூறப்படுகிறது. எனவே இந்த ஃபாஸ்டேக் வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் தங்கள் வாகன பதிவு சான்றிதழை பதிவேற்ற வேண்டும். வாகனத்தின் முன்பக்க புகைப்படம், ஃபாஸ்டேக் மற்றும் வாகன பதிவு எண்ணுடன் ஒரு பக்க புகைப்படம் மற்றும் வாகன அச்சுகளின் படங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.